வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் பாகிஸ்தானோட Asim Munir அமெரிக்காவுக்கு இரண்டாவது முறை பயணம் போய் இந்தியாவை பற்றி பிதற்றுன ஒரு இது எல்லாருமே நீங்கள் இந்த கமெண்ட்டில் போயிட்டு போட்டிருந்தீங்க, இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல Asim Munir இவன் எங்கே போனால் என்ன பேசினா அப்படின்றத பார்ப்போம். ஒரு இராணுவ அதிகாரியை அந்த மாதிரி மரியாதை குறைவாக சொல்லக்கூடாது. பட் Asim Munir ஒரு இராணுவ அதிகாரியாக நான் பார்க்க முடியல. அந்த தகுதியற்ற ஒரு மனிதர் தன்னைத்தானே ஃபீல்டு மார்ஷலாக அறிவிச்சுக்கிட்ட இந்த அறிவெளிக்கு அந்த பட்டம் வந்து சூட் ஆகாது. ஒரு is not a soldier. Okay, இப்போது இவர் எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய சென்ட்காம் தளபதியோடைய ஃபேர்வெல், மைக்கேல் குரில்லா அவர்களுடைய ஃபேர்வெல், அந்த இடத்துக்கு இவர் போகிறாப்புல. அழைப்பிதன் பேரில், அழைப்பிதழ் வச்சாங்களான்னு தெரில, பட் போயிருக்காப்புல. அந்த இடத்துல ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங், அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானிகள், அமெரிக்காவில் வாழக்கூடிய பாகிஸ்தானிகள் மத்தியில் இந்த பேச்சு. அந்த இடத்துல யாரும் மொபைல் எடுத்துகிட்டு வரக்கூடாது, யாரும் கேமராக்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்ற கண்டிஷனோட தான் மொபைல்லாம் வெளியில் டெபாசிட் ஆகிட்டு இவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் இந்த Asim Munir பேசினதை அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் மற்றும் சில முக்கியமான பாகிஸ்தானியர்கள் டீட்டெயில்ஸாக எடுத்து அதை வந்து டெல்லியிலேருந்து செயல்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரிண்ட் ஊடகம் கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்ட் ஊடகம் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெக்கார்டட் ஸ்பீச் கிடையாது இது. பட் அங்கே உட்காந்துருக்கவங்க ஜேர்னலிஸ்ட் எப்பயுமே பார்ப்பீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நோட்ஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து அந்த பேசினதை மனசில் ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து இன்புட்டாக கொடுத்து அதை ஒரு கொலாபரேட் பண்ணி இந்த ஆர்டிக்கல் வந்துச்சு. பிரிண்ட்டுக்கு பிறகு இது சமூக ஊடகங்கள் மற்றும் மிச்ச ஊடகங்கள்லையுமே இது பெரிய லெவலில் வந்துச்சு. இப்போ என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, we will wait for India to build a dam and when it does so, we will destroy it with 10 missiles. He claimed Pakistan has no shortage of missile. Sindhu நதி எங்களோடது, சிந்து நதி இந்தியாவோட அப்பா சொத்து கிடையாது. நல்லா கவனிங்க இந்த லாங்குவேஜை, அதனால தான் இவன் அவன் நம்ம பேசணும். சிந்து நதி இந்த பாகிஸ்தானோடது, சிந்து நதி இந்தியாவுடைய அப்பா சொத்து கிடையாது. அந்த இடத்துல இந்தியா டேம் கட்டட்டும், டேம் கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். கட்டி முடித்த பிறகு 10 மிசைல் அனுப்பிச்சு அடித்து தூக்குவேன் டேமை. எங்ககிட்ட வந்து மிசைலுக்கு கம்மியே கிடையாது, ஷார்ட்டேஜே கிடையாது, அவ்வளோ ஏவுகணைகள் இருக்குது என்கிட்ட. இது ஃபஸ்ட்டு பிதற்றல். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை பாகிஸ்தான் இருக்குமோ இல்லையோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நாங்கள் மட்டும் தனியாக போக மாட்டோம், பாதி உலகத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவோம். அவ்வளோ முக்கியமான அவ்வளோ அணு ஆயுதங்கள் எங்ககிட்ட இருக்குது. ஸோ எங்களுக்கு இருப்போமா இல்லையா, எக்ஸ்டென்ஷியல் த்ரெட் அப்படின்றது ஆப்வியஸாக இந்தியா தான் கொடுக்க போகுது. ஒரு நாளாட்டி ஒரு நாள் நடக்க தான் போகுது. அந்த அச்சுறுத்தல் ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் இருக்க முடியுமா, நாடாக இருக்க முடியுமா இல்லை அப்படின்ற, நாடா இல்லையா அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அந்த இடத்துல நாங்கள் மட்டும் தனியாக போக மாட்டோம், ஒரு பாதி உலகத்தையும் சேர்த்துக்கு எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோ அணு ஆயுதங்கள் எங்கிட்ட இருக்குன்ட்டு. ஸோ அணு ஆயுதத்தை நாங்கள் பிரயோகிப்போம் அப்படின்னு ஒரு பயமுறுத்தல். இதில் என்னன்னா, அமெரிக்கா, அதாவது சொந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு இந்த பயமுறுத்தல் விடுறது இதெல்லாம் வந்து இவங்க இப்போ காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக ஒரு மூணாவது அமெரிக்கா போய் அங்கேருந்து ஒரு மூணாவது நாடு இந்தியாவை அச்சுறுத்துறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு பொலிட்டிக்கல் ரீசனிங் என்ன அப்படின்றத பார்ப்போம். மூணாவது பிதற்றல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஓரளவுக்கு உண்மைதான். இந்தியா வந்து ஒரு லக்ஸரி மெர்சிடிஸ் கார் மாதிரி, பென்ஸ் கார் மாதிரி, பாகிஸ்தான் வந்து ஒரு குப்பை லாரி. இந்த கார் வந்து குப்பை லாரியில் வந்து இடிச்சதுன்னா யாருக்கு வந்து பாதிப்பு ஜாஸ்தி? Asim Munir இது வரைக்கும் பேசினதுலேயே ஒரே உண்மை இதுதான், பாகிஸ்தான் குப்பை லாரி தான், டவுட்டே கிடையாது. இந்தியா மெர்சிடிஸ் தான், அதுலேயும் டவுட்டே கிடையாது. இவனுக்கு என்ன புத்தி பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு ஃபீல்டு மார்ஷல், இவன் ஒரு நாட்டோடைய இராணுவ தளபதி, சரிங்களா? குப்பை லாரி மேலே வந்து மெர்சிடிஸ் மோதிச்சுன்னா சேதம் யாருக்கு? அதனால வந்து இந்தியா கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். நான்காவது பிதற்றல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரில் இதாக இருக்குது, இவ்வளோ இழப்பு சந்திச்சிருக்காங்க, இதை பற்றி உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது. அமெரிக்காவை நாங்கள் வந்து சமாளிக்கிறோம், சைனாவையும் சமாளிக்கிறோம், இந்த இரண்டு சக்திகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் கற்றுத்தரோம் இந்தியாவுக்கு, நான் கற்றுத்தரேன், இவங்களெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்களை ஹேண்டில் பண்ணவே தெரில, பாருங்கள் அமெரிக்கா கூட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிய தலைவர்கள் வந்து கனடாவில் கொல்லப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கடற்படை அதிகாரிகள் உளவு பார்த்த காரணத்துக்காக கத்தாரில் கைது செய்யப்படுறாங்க. குல்பூஷன் யாதவ் ஒரு ரா உளவாளி, அவன் எங்ககிட்ட வந்து இது பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி உலகத்தில் எல்லா இடத்துலையுமே இந்தியா வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஐந்தாவது பிதற்றல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு இஸ்லாமிய நாடு, மெக்கா மதீனா இருக்கக்கூடிய, குறிப்பாக மெக்கா இருக்கக்கூடிய அந்த இடம்தான் கடவுளால் ரட்சிக்கப்பட்டது நடம்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களோட ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு பிளஸ்டு லேண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டாவது, இஸ்லாத்துக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நாடு பாகிஸ்தான் தான். ஸோ கடவுள் அந்த அருளை எங்களுக்கு கொடுப்பாரு. வெகு விரைவில் அந்த டிவைன் ரிவார்டு, கடவுள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு மினரல்ஸ் மூலியமா, கனிம வளங்கள் மூலியமாகவும் கச்சா எண்ணெய் மூலியமாகவும் எங்கள் நாட்டில் வந்துடும். சீக்கிரம் பாருங்கள், நம்ம எல்லாம் வந்து ஷேக்காக போகிறோம், அந்த மாதிரி ஷேக் மாதிரி ட்ரெஸ் போட்டு சுத்த போகிறோம் அப்படின்ட்டு. இங்கே எண்ணெயும் கிடையாது வெண்ணெயும் கிடையாது, நம்ம ஏற்கனவே சொன்னோம். பட் இது வந்து எப்படின்னா, ஒரு ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஜியாலஜிக்கல் டேட்டாவை எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அது வேறு விஷயம். இப்போ கோதாவரி பேசினில் என்ன நம்ம பார்த்தோம், அந்தமான் கடலில் என்ன இருக்குன்னு பார்த்தோம். சயின்டிஃபிக் சர்வே, நான் வந்து ஒரு நாட்டை ஒரு மதத்துக்காக உருவாக்கினேன், அதனால அந்த கடவுள் வந்து என்னை வந்து இங்கே எங்கள் நம்ம பூமி கீழே வந்து இந்த புதையெல்லாம் வச்சிருக்காரு, நீங்கள் போய் எடுத்து நல்லா வாழுங்க ராஜா அப்படின்னா, அப்போ எத்தனை நாடுகள் இருக்குது, எத்தனை இது இருக்குது? இதை வந்து ஒரு யார் வந்து சொல்கிறது? இது ஒரு மத போதகர் சொல்லலாம், அந்த இதுக்காக வந்து சொல்லலாம். ஆனால் இதை சொல்கிறது வந்து ஒரு ஃபீல்டு மார்ஷல், இவனை தன்னைத்தானே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபீல்டு மார்ஷல். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூவி டைலாக்கு.
கல்ச்சரல் அனாலஜி, நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டு, இவங்கெல்லாம் வந்து பெரிய அப்பாட்டக்கர் ரேஞ்சுக்கு அந்த மாதிரியான வார்த்தைகள், மூவி கோட்ஸு, ஹிந்தி படங்களை வந்து கோட் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இராணுவ அதிகாரிக்கான தரமே கிடையாது. அதுவும் அவ்வளோ ஒரு மூத்த இராணுவ அதிகாரிக்கான எந்த தரமுமே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் என்ன, பாகிஸ்தான்றது ஒரு டிவைன்ஸ் ஃபேவரேட் நேஷன் அப்படின்ற மாதிரி, ஃபேவரட் நேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய இதை மார்க் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா politics பற்றி சொல்கிறாரு. அந்த politics பற்றி சொல்லும்போது பாகிஸ்தானோடைய ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன் மேக்கிங், ராஜாங்க ரீதி எடுக்கக்கூடிய முடிவுகளில் இராணுவத்தோடைய பங்கு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா politics is too serious to be left to politicians. Politics ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து வெறும் அரசியல்வாதிகள்கிட்ட மட்டும் விட முடியாது, அரசியலை அரசியல்வாதிகள்கிட்ட விட முடியாது, இராணுவம் போய் தலையிடும் அப்படின்ற போது இதற்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் இங்கே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாகிஸ்தானோட இந்த கேடுகெட்ட நாட்டோடைய தலைவனாக நான் தான் இருக்கேன் அப்படின்ற மெசேஜ். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லாபி, இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள்லாம் நீங்கள்லாம் ஒன்றா இருக்கணும், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளோட எதிரிகளை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இது முடியுது, பேச்ச முடியுது. ஸோ இந்த 6-7 பிதற்றல்களில் ஃபஸ்ட்டு வந்து எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, எங்களுக்கு பாகிஸ்தான் இருக்குமா இல்லையான்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நாங்கள் பாதி உலகத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவோம், எங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை எல்லார் மேலேயும் வீசுவோம். அப்போ இந்தியா மேலே ஒரு அணு ஆயுத தாக்குதல் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு. ரெண்டாவது பிதற்றல் என்ன, இந்தியா ஒரு மெர்சிடிஸ் பென்ஸு, பாகிஸ்தான் ஒரு குப்பலாரி. ஸோ இது உண்மை, இது நிஜமான உண்மை தான். அசிம் முனீருக்கு மைண்ட் வாய்ஸ் அப்படியே வெளில பேசிட்டாப்புல. மூணாவது என்ன, இந்தியாவுக்கு வந்து ரெண்டு பெரிய சக்திகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம் உங்களுக்கு. உங்களுடைய உளவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில், ஈரானில், கத்தாரில், பல இடங்களில், பாகிஸ்தானில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. சீக்கிய தலைவர்களை நீங்கள் கொல்றீங்க, சீக்கியர்களுக்கு மேலே யாருக்கு பாசம்னு பாருங்க, அசீம் முனீருக்கு. ஆடு நனையுதன் ஓனானதை, இது பேசிக்கலாக சீக்கியர்கள்னு சொல்கிறது காலிஸ்தானிகளை, அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தானிகள் கனடாவில் கொல்லப்பட்டவங்களை இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் சிந்து நதி மேலே, சிந்து நதி இந்தியாது கிடையாது, எங்களுது, உங்கள் அப்பா வீட்டு சொத்து கிடையாது, சிந்து நதியில் நீங்கள் டேம் கட்டுங்க, கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், கட்டி முடித்தோடனே 10 மிசைல் அடிச்சு தூக்குறேன், எங்களுக்கு என்ன மிசைலுக்கு கம்மி, ஏவுகணை எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த முட்டாள் பேசின எல்லாத்தையுமே எடுத்தீங்க அப்படின்னா இதை நம்ம சீரியஸாக பார்க்கணும், இதை அனலைஸ் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் ட்ரம்ப்போட செல்ல பிராணியாக இந்த வெளியில் கட்டி வச்சுட்டு ஒரு நாய் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா தோட்டக்காவலுக்கு, அந்த மாதிரி ஒரு நாய் தான் Asim Munir. அந்த நாயை குறைக்க சொன்னது ட்ரம்ப். ஏன்னா இப்போ ட்ரேட் டீல் நெகோசியேஷனில் டாரிஃப் போட்ட உடனே அப்படியே ஓடி வந்து இந்தியாவுடைய பிரதமர் எல்லாம் காலில் விழுந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. இந்தியா மேலே ப்ரெஷரை பில்டப் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு, இந்தியர்களுக்கு பாகிஸ்தான் அப்படின்னாலே உறுத்தும், ஒரு அச்சில் நர்வு. இப்போ இந்த இடத்துல குத்தி பார்க்கணும் அப்படின்றது தான் இவனை கூப்பிட்டு, இவனையும் ஒரு ஆளாக மதித்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அவனுக்கு விருந்துக்கு அழைப்பெல்லாம் வச்சு கூப்பிட்டு வச்சு பதட்டினது. இது பியூர் அண்ட் பியூர் அமெரிக்காவுடைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர், குறிப்பாக ட்ரம்ப்போடைய ப்ரெஷர். இன்னொரு நாட்டில் போய் உட்காந்து நீங்கள், அதுவும் அமெரிக்காவில் உட்காந்து மூணாவது நாட்டுக்கெல்லாம் நீங்கள் அணு ஆயுதத்தெல்லாம் மிரட்டெல்லாம் இங்கே வந்து கொடுக்கவும் முடியாது, யாரும் பார்த்துட்டு சும்மாவும் இருக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ட்ரம்ப்போடைய கேம் அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய politics என்ன. இப்போது ட்ரம்ப் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராடலண்ட்டாக ஒரு எலெக்ஷனை ஏதோ ஒன்று பண்ணி ஷபாஸ் ஷெரீஃப் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி தலைவராக இருக்கிறார். நாட்டுக்கு என்றைக்குமே இராணுவ தலைமை இருக்கவே கூடாது. அப்போது ஷபாஸ் ஷெரீஃபை நீங்கள் வந்து வெள்ளை மாளிகைக்கு இன்வைட் பண்ணாமல் அசீம் முனீரை இன்வைட் பண்ணும்போது ட்ரம்ப் வந்து அங்கே யாருக்கு பவர் இருக்காங்கன்றது கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ கிளியர் கட்டாக ட்ரம்ப்புக்கு வந்து இந்த கார்டை பக்காவாக ப்ளே பண்ணி எப்படி பர்வேஷ் முஷரஃபை அந்த காலகட்டங்களில் இந்த அமெரிக்க அதிகாரிகள் யூஸ் பண்ணாங்களோ, யாயா கான் மாதிரியான முட்டாள்களை யூஸ் பண்ணாங்களோ, அதே மாதிரியான ஒரு செல்ல பிராணியாக தான் இப்போது அசீம் முனீரை வச்சிருக்கிறாங்க. ஷூ அப்படின்னு சொன்னால் குலைக்கக்கூடிய ஒரு நாய் தான் அசீம் முனீரை தவிர இதுக்கு தாண்டி இதில் எதுவுமே கிடையாது. அசீம் முனீருக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, politics is too serious to be left to politicians. ஸ்டேட்மெண்ட்டை கவனிங்க. அரசியல் அப்படின்றது ரொம்ப சீரியஸான விஷயம், அந்த அரசியல்வாதிகள்கிட்ட மட்டும் விட்டுற முடியாது. அப்படின்ற போது தான் தான் இங்கே அரசு அப்படின்றத பியாண்ட் டவுட்ஸ் நிர்வாகத்தில். இது அவங்க இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக இம்ரான் கானும் சரி, ஷபாஸ் ஷெரீஃபும் சரி, அங்கே இருக்கக்கூடிய குடும்ப அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய பூட்டோ, இவங்க யாருமே ரசிக்க போகிறது கிடையாது. பட் அன்பார்ச்சுனேட்டாக பவர் எல்லாமே சேர்ந்து இங்கே இருக்கிறதுனால, அசீம் முனீர்கிட்ட இருக்கிறதுனால நாம் வந்து அந்த இடத்துல அவங்களால எதுவும் பெரிய லெவலில் பண்ண முடியல. ஸோ இந்த நாடு மீண்டும் தன்னை வந்து 70 காலகட்டங்களுக்கு எடுத்துகிட்டு போகுது. 70 காலகட்டங்கள் எடுத்துகிட்டு போகும்போது 71 யுத்தம் நாடு துண்டா போனதை நம்ம நல்லா பார்த்துட்டு இருக்கோம். இது பியூர் ஃபன், வெயிட் பண்ணி பாருங்க. அசீம் முனீரோடைய முடிவு பர்வேஷ் முஷரஃபோட யாயா கானை விட மோசமான முடிவாக வெகு விரைவில் இருக்கும். அது வரைக்கும் இதை வந்து இந்தியா மேலே அணு ஆயுதம் நம்ம அலட்டிக்கவே தேவை கிடையாது. அங்கே அணு ஆயுதத்தையும் அடித்தோம், அணு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய விமானத்தையும் அடித்தோம், அதை கைட் பண்ணக்கூடிய ரேடாரும் தாக்கப்பட்டிருக்கு. ஒரு அணு அசைஞ்சா கூட அங்கே பாகிஸ்தானில் புல்லு பூண்டு கூட விளையாதுன்றது அங்கே நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். Asim Munir அமெரிக்காவுடைய, குறிப்பாக ட்ரம்ப்போடைய வீட்டு காவலில் இருக்கக்கூடிய ஒரு நாய். அந்த நாயை விட்டு குறைக்க விட்டு தான் இன்னைக்கு இவங்க இதை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி இதில் வந்து ரெட்டாரிக்கில் நம்ம சீரியஸாக எதுவும் எடுக்கணும்னு எதுவும் அவசியமே கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.